பாருங்களேன், ஒரு உயிரோட்டமுள்ள ஒரு கற்சிலை, உயிரோட்டமுள்ள கற்சிலை எவ்வளோ அந்த அழகாக நேர்த்தியாக அந்த கற்சிலையை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்றத பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஒரு அரசருடைய கற்சிலை உருவாக்கியிருக்காங்க ஒரு கோயில் தூணில். தலைப்பாகையை பாருங்கள், தலைப்பாகை எவ்வளோ நேர்த்தியாக அதில் இருக்க அந்த பூக்கள் முதற்கொண்டு சித்திர வேலைப்பாடு முதற்கொண்டு பார்க்க முடியுது. அதேமாதிரி கையில் பாருங்கள், அவர் போட்டிருக்க மோதிரங்கள், அவர் போட்டிருக்க கணையாளின்னு சொல்லக்கூடிய மோதிரங்கள், கையில் போட்டிருக்க கங்கணம், அவர் கட்டியிருக்க வேஷ்டியோட அந்த மடிப்பு, அவர் காலுடைய நகங்கள், இங்கே பாருங்கள் நகங்கள் அப்படியே அப்படியே உயிரோட்டம் உள்ளது போல் காணப்படுது. அவர் அதாவது நரம்புகளோட இவ்வளோ அழகாக அந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அதேமாதிரி இங்கே பாருங்கள், ஒரு அரசியோட சிற்பம் உருவாக்கியிருக்காங்க அந்த பக்கத்தில் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்க அந்த கொப்புன்னு சொல்லக்கூடிய அந்த காதணி, தோடு, பதக்கச்சங்கிலி, அவங்க போட்டிருக்க அந்த காசு மாலை, கையில் போட்டிருக்க வளையல், அவங்க கட்டியிருக்க ட்ரெஸ்ஸு, அவங்க கட்டியிருக்க சேலையோட அந்த வடிவமைப்பை பாருங்கள். அந்த அந்த மடிப்பெல்லாம் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னா, காலில் போட்டிருக்க கொலுசுகளை பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப இந்த சிற்பத்தை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாடுடைய கோயில்களில் தான் அதிகமாக பார்க்க முடியுது. கட்டிடக்கலை, அதே மாதிரி நம்ம கட்டிடக்கலைக்கு இது சான்றாக இருக்குது. இது பாருங்கள், இந்த கோடை பாருங்கள், இந்த தலை சீவல் கூட அதை அழகாக உருவாக்கியிருக்கிறாங்க. நீங்களும் டைம் இருந்தால் வந்து பாருங்கள். இந்த எங்கே இருக்குது இந்த சிற்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சுழியில் இருக்கக்கூடிய திருமணிநாத சாமி கோயிலில் இந்த சிற்பத்தை நீங்கள் பார்க்கலாம்.